சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே வந்து கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்ம ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கா, மீதி எந்த ராசிக்குமே கஷ்டங்கிறது இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கு. சிம்ம ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தையும் அன்பையும் காட்டுவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு யாரும் வந்து அன்பை காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு மட்டும்தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து கழட்டி விட்டுருவாங்க. சிம்ம ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கம் வந்து எப்படி தலை நிமிர்ந்து இருக்குமோ அதே மாதிரி தலையை வந்து சிங்கம் வந்து கீழே குனிஞ்சிருக்காது. அதே மாதிரி சிங்கம் போன்ற நேர்மையான நடக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து சிம்ம ராசிக்காரங்க. சனி பகவான் ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் இந்த ஆண்டு அஷ்டம சனியாக மாற இருக்கிறார். சிவனின் தயவு இருக்கிறதுனால கடந்த ஆண்டுகளில் வந்து பக்குவமாக நீங்கள் வந்து ஈஸியாக கடந்து வந்துட்டீங்க. ஆனால் வந்து இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு சரியாக தெரியலை. சிம்ம ராசிக்காரங்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக அதிலிருந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சிவனின் துணை இருக்கிறதுனால கெட்டது எதுவுமே வந்து நம்ம கிட்ட சிவன் வரவிட மாட்டார். அஷ்டம சனி வந்து வந்திருக்கு. இனி சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் முடிஞ்சுது, இனி அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கடந்த ஆண்டு வந்து நிறைய கஷ்டங்கள், வேதனை, ஏமாற்றம் எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டு படிப்படியாக குறையும். எதையுமே வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய திறமை உள்ள நபர்களாக வந்து பெரும்பாலும் இருக்காங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த ஒரு செயலையுமே வந்து சிம்மராசிக்காரங்க செய்ய வேண்டாம். சிம்மராசிக்காரங்களுக்கு புதன் ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை கடைசி காலம் வரைக்கும் உங்களால் வந்து இழக்கவே முடியாது. பிரச்சனைகள் வந்து குறையும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு 2025 வந்து அமைய போகுது. வெற்றி வீடு தேடி வரக்கூடிய அமைப்பை வந்து புதன் கண்டிப்பாக தருவார். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள் 2025 நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தவறான பாதையை வந்து நோக்கி நீங்கள் செல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 2025 நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் இருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு அஷ்டம சனியை நோக்கி நீங்கள் வந்து பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லாது. நீங்கள் தவறான பாதையை கெட்ட வழியில் நீங்கள் போகாமல் இருந்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி உங்களை எந்த ஒரு பாதிப்பையும் வந்து கொடுக்காது. 2025 வெற்றி தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக மாறக்கூடிய ஆண்டாக இது இருக்குது. சனி பகவான் அருளை வந்து பெற்றுவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு அஷ்டம சனியும் எந்த ஒரு கண்டக சனியும் உங்களை நெருங்கவே நெருங்காது. இந்த ஆண்டு 3 பயிற்சி நடக்கப் போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா முதல் வந்து குரு பயிற்சி, இரண்டாவது வந்து ராகு கேது பயிற்சி, மூன்றாவது பார்த்தீங்கன்னா வந்து சனி பயிற்சி. இந்த 3 கிரகங்கள் தான் வந்து வருட கிரகங்கள். இதை வச்சு தான் வந்து ஒரு ஆண்டில் நடக்கக்கூடிய அனைத்துமே வந்து துல்லியமாக வந்து கணக்கிடுறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி வந்து ஸ்டார்ட் ஆகுது. மே 14ஆம் தேதி உங்களுக்கு வந்து குரு பயிற்சி நடக்க போகுது. மே 18ஆம் தேதி வந்து ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. கிட்டத்தட்ட வந்து இந்த வருடங்களில் 3 பயிற்சி நடக்க போகுது. அதனால வந்து இந்த 2025 சிம்ம ராசிக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிக அற்புதமான ஆண்டாக அமையக்கூடிய ஆண்டாக இது இருக்குது.
கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்கள் கஷ்டங்கள் தான் வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கு. இந்த சிம்மராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் சிக்கலை போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகளையும் குழப்பத்தில் நம்ம போய் சிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிகமாக வந்து வேதனைப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க இருக்காங்க. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நடஞ்சும் கிடையாது, ரொம்ப வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் குழப்பங்களை போய் மாட்டிக்கிறீங்க. சிம்மராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்க இருக்க போகுதோ, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நல்லபடியாக வாழ போகிறேன் அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து வெளியவே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உழைக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க. அதிகப்படியான வந்து நல்ல ஒரு கௌரவமான போஸ்டிங், நல்ல உயர்தரமான ஒரு கௌரவ பதவியில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி கடன் பிரச்சனை, சில தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களால் தவறான வழியில் போய் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி எதுவுமே நினைக்காம தீய பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டு வாழ்க்கையை கடைசியில் வந்து தொலைச்சிட்டு நிற்கிறவங்க தான் வந்து இந்த சிம்மராசிக்காரங்க. சிம்மராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து கடந்த ஆண்டுகளில் அதிகமாக இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே உங்களுக்கு 2025 இருக்கவே இருக்காது. 2025 ஏற்படக்கூடிய நன்மை பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு படி நிச்சயமாக வந்து உயர்த்தக்கூடிய ஆண்டாக இருக்குது. சிம்மராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீரை விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு எந்த ஒரு கஷ்டமே வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து இருக்காது. சிம்மராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோடு இருப்பாங்க. அதற்காக எத்தனை முயற்சி என்ன வேணாலும் பண்ணுறவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயமே உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த ஆண்டு வெற்றி தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகுது. எல்லாரையுமே நம்பி நம்பி ஈஸியாக வந்து ஏமாற்றம் அடைகிறீங்க. சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து எல்லார் கூடயுமே ஈஸியாக அட்டாச் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து யார் நல்லவன் கெட்டவன் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. நல்லா பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக உயிரையே கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து அவங்க கெட்டவங்களா இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்களும் ஈஸியாக வந்து ஒரு விஷயத்துக்கு கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்திட்டு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி ஈஸியாக வந்து கழட்டி விட்டுருவாங்க. அந்த பிரச்சனையை வந்து இவங்க சிக்க விட்டுட்டு அவங்க ஈஸியாக வந்து தப்பிச்சு போயிடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சூதுவாத தெரியாத ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். அதிகப்படியான நபர்கள் மீது நம்பிக்கை வைத்து கடைசியில் அந்த நம்பிக்கையை இழந்து போய் ஏமாந்து நிற்கிறவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. உங்களுக்கே தெரியும், நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, கடைசியில் வந்து நல்லா க்ளோஸாக பேசுவாங்க. ஒரு காரியம் முடிஞ்ச உடனே உங்களை வந்து கழட்டி விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம வந்து இவங்களுக்கு அவ்வளோ பண்ணோம் இவ்வளோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து புலம்பிட்டு தான் நீங்கள் வந்து சிம்மராசிக்காரங்க நின்றுட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா பழகும் போதே வந்து யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நம்மளால் வந்து ஏதாவது ஆதாயத்தை தேடுறாங்களா அப்படிங்கிறது முன்கூட்டியே நீங்கள் கணிச்சுக்கிட்டு அதன் பிறகு அவங்க எந்த செய்ய சொன்னாங்களோ அதை வந்து செய்யுங்க.
அதனால் அப்படி பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக வந்து எஸ்கேப் ஆயிடலாம். இந்த மாதிரி கண்மூடித்தனமாக நிறைய பேர் அடுத்தவங்களை நம்பி போய் தான் கடைசியில் இந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து நீங்களே கொண்டாந்து வாண்டாட விட்டுக்கிறீங்க. இனிமேல் இந்த மாதிரி தப்பா எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்காத மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஆண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூடுதல் தன்னம்பிக்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதி மகிழ்ச்சி ஏற்படும். ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை ஒரு 2 மாதத்துக்கு இருப்பதனால பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து 2 வருஷம் பிரிஞ்சிருக்காங்க, 3 வருஷம் பிரிஞ்சிருக்காங்க, ஒரு 6 மாசமா சண்டையாக இருக்குது. இந்த மாதிரி வந்து சண்டை சச்சரவு இருக்கக்கூடிய கணவன் மனைவிமார்கள் இந்த 2 மாதத்திற்குள்ளே சேரக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்கிறது இல்லை. இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதம் இல்லை 2-3 மாதங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இது அமைஞ்சிருக்குது. ஜனவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நன்மதிப்பு, இந்த மாதிரி போகிற நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கடந்த வரக்கூடிய மாதங்களில் நல்ல செயல்கள் எல்லாமே நடக்க போகுது. முதல் 3 மாதங்களுக்கு மட்டும் உங்களுடைய புதிய முயற்சிகள் நீங்கள் தவிர்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த தை பிறந்தால் வழி பிறக்கவே பிறக்காது. நீங்கள் முதல் 3 மாதம் தை மாசி பங்குனி இந்த முதல் 3 மாதத்தை வந்து நீங்கள் விட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு கண்டகசனி முடிஞ்சு அஷ்டம் சனி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டைமில் நீங்கள் வந்து ஏதாவது நல்ல காரியம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சிக்கலை கொண்டாந்து விட்டுரும். அது வந்து கடைசியில் பாதியில் நிற்கிற மாதிரி ஆயிரும். முதல் 3 மாதத்திற்கு நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயமே பண்ண வேண்டாம். எதாக இருந்தாலும் வைகாசியில் நீங்கள் போய் பார்த்துக்குங்க. சப்போஸ் வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்குறேன், பொண்ணு பார்க்குறேன், வீடு கட்டலான்னு இருக்கேன், தையில் வந்து நான் பாலக்காடு போகலான்னு இருக்கேன், இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட் வச்சிருப்பீங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், இடம் வாங்கலான்னு இருக்கேன், இந்த மாதிரி நிறைய பண்ணுவீங்க. ஆனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த முதல் 3 மாதம் சரியில்லாத மாதமாக இருக்கிறது. அதனால் எதை பண்ணுறனாலும் நீங்கள் வைகாசியில் கழித்து நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. கடந்த ஆண்டுகளில் சிம்மராசிக்காரங்க எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிக அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. பலம் வாய்ந்த கிரகமான சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் மட்டும் உங்களால் இந்த ஆண்டு வந்து மிக மோசமான ஆண்டாக வந்து அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பயத்தோடு சனி பகவானை பார்க்க வேண்டாம். மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் கிடையாது. 2024 நிறைய இழப்புகளை வந்து சிம்மராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமையவில்லை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகள் நீங்கள் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை வந்து நீங்கள் வந்து சிம்மராசிக்காரங்க கடந்த ஆண்டுகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய ஆண்டுகளில் உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு கெட்டதுமே நடக்காது. அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து கெட்டது பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அஷ்டம சனி சிம்மராசிக்கு அந்த ஒரு கஷ்டத்தை வந்து கொடுக்க மாட்டார். கண்டிப்பாக சிவனின் துணை இருக்கும்போது உங்களுக்கு அஷ்டம சனியுடைய பாதிப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சு தான் வரும். அதனால் வந்து பெரிய லெவலில் ஆபத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தவறான தீய பழக்க வழக்கங்களோடும் கெட்ட நண்பர்களுடைய சவகாசத்தை நீங்கள் எந்த அளவுக்கு குறைச்சிக்கிட்டீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு படி மேலே முன்னேறி போகலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்க ஃபேமிலியோட குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக உழக்கூடிய ராசியாக இருந்தால் இருக்கிறதுனால வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் வந்து முதல்ல வந்து குடும்பத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் முன்னேற்றம், அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்ய விடக்கூடிய இடங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.